ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். குரு எப்படி அமைந்தால் சிறப்பு என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். குரு முழுமையான சுபகிரகம். குரு மட்டுமே முழுமையான சுபகிரகம். பௌர்ணமி சந்திரன் சுபகிரகமாக, முழு சுபகிரகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் சந்திரன் எப்பொழுதுமே முழு சந்திரனாக இருப்பதில்லை. ஆனால் குரு எப்பொழுதுமே முழு சுபகிரகம்தான். மேலும் குருவினுடைய பார்வைகள் சகலவிதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். செவ்வாய் தோஷத்தை விளைவிக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை கிடைத்திருக்குமே ஆனால் அது செவ்வாய் தோஷத்திற்கான நிவர்த்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே குருவினுடைய பார்வையை பெற்ற செவ்வாய் தோஷத்தை செய்ய மாட்டார், தோஷ பலன்களை கொடுக்க மாட்டார் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுபோல் மற்ற தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வல்லமை குருவினுடைய பார்வைக்கு உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற சொல் வழக்கே வந்தது. குரு தனுசு மீனம் என்ற இரு உபயராசிகளுக்கு அதிபதியான ஒரு உபய கிரகம். தனுசு குருவினுடைய ஆண் ராசி, மீனம் குருவினுடைய பெண் ராசி. தனுசு ஒரு நெருப்பு ராசி, மீனம் ஒரு நீர் ராசி. உபயத்திற்கு உபயம் மத்திமம், உபயத்திற்கு சரம் அற்பம், உபயத்திற்கு ஸ்திரம் தீர்க்கம் என்று சரஸ்திர உபய ரீதியாக இந்த அமைப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சரராசிகளில் தனித்து அமையப்பெற்ற குரு அவ்வளவாக நற்பலன்களை செய்ய மாட்டார். மேலும் குரு நீசமடைவதும் சனியினுடைய சரராசியான மகரத்தில்தான். ஆனால் சில விதி விலக்குகளுக்கு உட்பட்டு சரராசியிலும் குரு நற்பலன்களை வழங்குவார். மேஷம் ஒரு சரராசி, கடகம் ஒரு சரராசி, துலாம் ஒரு சரராசி, மகரம் ஒரு சரராசி. மேஷ ராசியிலே குரு அமையப்பெற்று செவ்வாயினுடைய சமசப்தம பார்வையை பெறுவாரேயானால் மேஷத்திலே பகை பெற்றாலும் குரு அங்கே நற்பலன்களை வழங்குவார். செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு, சொந்த வீடான மேஷத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, அங்கே அமையப்பெற்ற குரு செவ்வாயினுடைய பார்வையை பெற்ற குரு சிறப்பான பலன்களையே வழங்குவார். திரு மகாத்மா காந்தி அவர்களுடைய ஜாதகத்திலே குரு மேஷத்திலே அமையப்பெற்று துலாத்திலே அமையப்பெற்ற செவ்வாயினுடைய பார்வையை குரு பெற்றிருப்பார். மேலும் துலாம் ராசியிலே சுக்கிரனும் புதனும் அமைய பெற்றிருக்கும். இதுபோல் மேஷத்தில் செவ்வாயினுடைய பார்வையை பெற்ற குரு அரசியல், அரசு உத்தியோகம் போன்றவற்றிலே படிப்படியான முன்னேற்றங்களை வழங்குவார். அந்த ஜாதகருக்கு பெரும் புகழை ஏற்படுத்துவார். அடுத்த சரராசியான கடகத்திலே குரு உச்சம் பெறுவார். அங்கே அவர் உச்சம் பெற்றாலுமே உபயத்திற்கு சரம் அற்பம் என்ற விதிப்படி அங்கே தனித்து அமர்ந்த குரு சிறப்பான பலன்களை செய்ய மாட்டார். ஆனால் அங்கே குரு சந்திரனோடு இணைந்து அமர்ந்தால் மிக மிக சிறப்பான பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்குவார். மேலும் அந்த ராசியில் குரு உச்சம் பெற்று அந்த ராசிக்கு அதிபதியான சந்திரனும் உடன் அமைவதால் இது ஒரு சிறப்பான அமைப்பு. ஒரு ராசியிலே அந்த வீட்டுக்குடைய கிரகம் ஆட்சி பெற்று அந்த வீட்டுக்குடைய உச்சனும் அங்கே அமர்வதால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற தோஷங்களை இந்த அமைப்பு நிவர்த்தி செய்யும். மேலும் எத்தனை கிரகங்கள் நீசம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகங்கள் அனைத்துமே நீச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யும் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கடகராசியிலே சந்திரனோடு இணைய பெற்ற உச்சம் பெற்ற குரு உச்சபட்ச நற்பலன்களை வழங்குவார். அடுத்து துலாம் ஒரு சரராசி. இந்த துலாம் ராசியிலே குரு அமையப்பெற்று மேஷ ராசியிலிருந்து உச்சம் பெற்ற சூரியனால் பார்க்கப்பட்டிருப்பாரேயானால் இது ஒரு மிகச்சிறந்த சிவராஜ யோக அமைப்பு. இது போன்ற அமைப்பில் பிறந்தவர்கள் அரசியலிலே சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் போன்ற பதவிகளிலே வகிப்பார்கள். தனவான்களாக, கீர்த்தி உடையவர்களாக, பெரும் செல்வத்தை பெற்றவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்துபவர்களாக இருப்பார்கள். இது ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து குரு மகரத்திலே நீசம் பெற்று அமைந்தாலும் உடன் உச்சம் பெற்ற செவ்வாய் அமைவாரேயானால் குரு அங்கே நீசம் பங்கமாகி ராஜயோகத்தை செய்வார். திரு சச்சின் டெண்டுல்கர் அவர்களுடைய ஜாதகத்திலே இது போன்ற அமைப்பு இருக்கும். குரு சரராசியான மகரத்திலே நீசம் பெற்று அமர்ந்திருந்தாலும் உடன் உச்சம் பெற்ற குருவினுடைய நட்பு கிரகமான செவ்வாய் அங்கு அமர்ந்திருப்பதால் நீசம் பங்கமாகி குரு அங்கே ராஜயோகத்தை செய்வார். மேலும் கடகத்திலிருந்து ஆட்சி பெற்ற சந்திரனுடைய ஒளியையும் குரு பெறுவாரேயானால் மிக மிகச் சிறந்த யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு குரு செய்வார். இங்கிலாந்து நாட்டின் ராணியான குயின் எலிசபெத் II அவர்களுடைய ஜாதகத்திலே குரு மகரத்திலே நீசமாகி உடன் உச்சம் பெற்ற செவ்வாய் அமர்ந்து ஆட்சி பெற்ற கடகத்தில் ஆட்சி பெற்ற சந்திரனின் சமசப்தம பார்வையை குரு பெற்றிருப்பார். ஆகவே ஆட்சி பெற்ற நட்பு கிரகமான சந்திரனின் பார்வையும் உச்சம் பெற்ற செவ்வாயினுடைய இணைப்பும் அங்கே நீசம் பங்கமாகி குரு ராஜயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டது. இது போன்ற அமைப்பில் பிறந்தவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்பவர்களாகவும் நீண்ட ஆயுளை பெற்றவர்களாகவும் வாழ்க்கையில் சகலவிதமான சந்தோஷங்களையும் சம்பத்துகளையும் பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இப்பதிவிலே குரு எப்படி அமைந்தால் சிறப்பு என்று சில உதாரண ஜாதகங்களோடு உங்களுக்கு விளக்கினேன்.
என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.